Hi everybody, ஜெய்ப்பூரை கலக்கும் தேவா. தன் திரையரங்கில் தலைவரின் படம் ரிலீஸ் ஆகாததால் தற்கொலைக்கு முயற்சித்த தியேட்டர் ஓனர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. கூலி படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா இப்போ பினிஷ் பண்ண போறாங்க. ஷூட்டிங் எல்லாம் முடிய போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஜெய்ப்பூர்ல தலைவருடைய ஷூட்டிங்காக தலைவர் சென்னை ஏர்போர்ட்ல செய்தியாளர்களை சந்திச்சாங்க. தலைவர்கிட்ட அவங்க ஒரு வாரம் முன்னாடி நடந்த நிகழ்வை பத்தி கேட்கவும் அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, சரி இன்னைக்கு தான் ஏதோ நடந்திருக்கு போல இருக்கு, இன்னைக்கு நேத்தோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப வியப்பா அப்படியா அப்படின்னு கேட்டு ஓ my God அப்படின்னு சொன்னாரு. அதை உடனே எல்லாருமே நிறைய பேருக்கு தீனி போட்டு எல்லாம் இப்போ வந்து அதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தலைவர்னு சொன்னாங்க, அவங்கள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வை யாராவது தூக்கிட்டு போய் மயக்க நீட்டி கேட்பாங்களா அப்படின்னு. அங்க திருவண்ணாமலையில இறந்தவர்களுக்கு ஏழு பேருக்கும் அவர் இரங்கல் செய்தி சொல்லிட்டு, அது மட்டும் இல்ல, அங்க தலைவரின் சொந்தங்களை எல்லாரும் கட்டி அணைத்து தலைவருக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொன்ன நிகழ்வையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். தேவா இன் ஜெய்ப்பூர் அப்படின்னு சொல்லலாம். இதோ இப்போ அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. தேவா ஷூட்டிங்ல இப்போ பிஸி ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, அமீர்கான் கூட ரெண்டு பேருமான காட்சிகள் இங்க படம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அமீர்கான் அவர்களும் இப்போ ஏர்போர்ட்ல வந்த அந்த ஒரு வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அமீர்கான் அவர்களும் அந்த பாருங்க வந்துகிட்டு இருக்காங்க. ஜெய்ப்பூர்ல இவங்களும் ரீச் ஆயிட்டாச்சு. இப்போ தலைவருக்கும் அமீர்கானுக்குமான அந்த ஒரு பிரம்மாண்ட காட்சிகள் இங்க பதிவு செய்யறாங்க. கண்டிப்பா இது ஒரு வேற லெவல்ல பேசப்படும். ஏன்னா அமீர்கான் பாத்தீங்கன்னாக்கா அவரு வேற லெவல்ல இந்தியில பெரிய ஸ்டாரா இருக்காரு. இங்கே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்படியெல்லாம் தெரிக்க விட போறாங்க, எப்படியெல்லாம் மிரட்ட போறாங்க. இவர் ஆல்ரெடி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நான் தலைவரை வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தா போதும், ஒரு போட்டோ ஷூட் எடுத்தா போதும் அப்படின்னு தான் நான் போய் தாஜ் ஹோட்டல் போய் பார்க்க போனேன். ஆனா நாங்க கிட்டத்தட்ட நாலு மணி நேரமா பேசணும். என்ன பேசணும், எப்படி பேசணும், எந்த மாதிரி டைம் போச்சுன்னே தெரியல. வந்து வெளியே வந்து பாக்குறேன், நாலு மணி நேரமா தலைவர் கூட பேசணும் அப்படி இருந்துச்சு. அவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வு அப்படின்னு அவர் பதிவிட்டு இருந்தாரு. இப்போ தலைவர் கூட நடிக்கும் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. எவ்வளவு பெரிய நடிகர்களா இருந்தாலும் சரி, தலைவர் கூட ஒரு பிரேம்ல வந்தா போதும், ஒரு சீன்ல வந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அந்த அற்புத வாய்ப்பு நம்ம அமீர்கான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலுமே எப்படி ரெண்டு பேருமே மிரட்ட போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆந்திராவில நாகார்ஜுனா, இது போல கர்நாடகா, கேரளா ஒரு முக்கியமான நடிகர்கள் இதுல நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் எதுவுமே அபிஷியலா அறிவிக்கல. ஆனா இப்போ அடுத்தடுத்த தகவல் வந்துகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஷூட்டிங் ஷெட்யூல் அப்டேட் வந்திருக்கு. இதுல என்னன்னா ஷூட்டிங் அதாவது இப்போ வந்து ஜெய்ப்பூர்ல நடக்குது இல்லைங்க, இது வந்து ஒன் வீக் இல்லை டென் டேஸ்ல அங்க முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்துக்கு அப்புறம் விசாகப்பட்டினம் ரெண்டு வாரம் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல ஒன் வீக் ஷெட்யூல் இருக்குன்னு சொல்றாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா துபாயில ஜனவரில அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா டிசம்பர் பன்னெண்டு பன்னெண்டு அப்போ தலைவருடைய பிறந்தநாள் வருது. அப்போ பாத்தீங்கன்னாக்கா ஜெயிலர் டூ அந்த படத்துடைய ப்ரோமோ வெளியிடுறாங்க, எல்லாருக்கும் தெரியும். தலைவருடைய செகண்ட் லுக்கு இல்லை வேற ஏதோ நம்ம கூலி படத்துல இருந்து அப்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் fifty years of superstar Rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு திரையுலக பயணத்தை குறித்து அவங்கள ட்ரிபியூட் கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் முன்னெடுக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை முன்னெடுக்கிறாங்க. தரமான சம்பவம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு அடுத்தடுத்த சம்பவம் இருக்கு. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, உங்களுக்கு ஜெயிலர் டூ உடைய ப்ரொமோ பார்க்கணும்னு ஆவலா இருக்கீங்க இல்ல கூலி படத்துடைய செகண்ட் லுக்கா அப்படின்றத கண்டிப்பா, இல்ல ரெண்டுக்குமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா தலைவருடைய கட் அவுட் முன்னாடி கட் அவுட் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தலைவருடைய படங்கள் வரும்போது அது கட் அவுட் வேற லெவல்ல ஆயிடுச்சு. கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் எல்லா அபிஷேகமும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது இல்லாம தலைவர் நடிக்கும் படங்கள்ல இருக்க அத்தனை கேரக்டரும் அந்த கட் அவுட்ல இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அண்ணாமலை அப்படின்னாக்கா அங்க சைக்கிள், அந்த பால் சொம்பு, டேப் ரிகார்டர் இதெல்லாம் வச்சு அற்புதமா இது உண்மையாலுமே சைக்கிளை தூக்கி கட்ட வைப்பாங்களாம் அந்த தேட்டர்ல. சரி, ஓகே. இப்போ பாஷா படம் வந்துச்சு, ஆட்டோக்காரன் நடிச்சாரு. ஆமா, ஆட்டோவை தூக்கி நிக்க வச்சாங்களாம் ஆல்பர்ட் தேட்டர்ல அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பெங்களூர்ல இருந்து ரசிகர்கள் வந்திருக்காங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லா மாலை தலைவருடைய கட் அவுட்டுக்கு போடுறதுக்கு அப்படின்னு தகவலும் சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க விஜே சௌமியா ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுல இந்த தகவலை பகிர்ந்திருக்காங்க. முக்கியமா என்னன்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர பக்தர் அவருடைய தியேட்டர்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் வரலன்னு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அங்க இருக்கிறவங்கள பார்த்து அவங்கள காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. எது எப்படியோ பாத்தீங்கன்னா தலைவருடைய படம் வராதுக்காக இப்படி அப்படின்னாக்கா, ஆமா, இது எங்க நடந்தது பாத்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர்ல இருக்கிற ராம் தியேட்டர்ல நடந்திருக்கு. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏரியாவில், அதாவது ஒரு மாவட்டம்னா ஒரு ஏரியானா ஒரு திரையரங்கில் தான் தலைவருடைய படம்னா தலைவருடைய படம், இல்ல மற்ற படம் வேற இடத்துல வந்து மற்ற படம் ஓடுமா, பக்கத்து பக்கத்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆகாதான். அப்போ திருப்பத்தூர்ல இந்த ஒரு முக்கியமான திரையரங்குல பாண்டியன் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ திருப்பத்தூர்ல ஒரு டவுன் ஏரியா, அந்த ஏரியா பக்கத்துல, அதாவது ஒரு ஏரியானா ஒரு ஒரு தேட்டர்ல தான் படம் ஓடும், மற்ற நடிகருடைய படம் பக்கத்துல ஓடும். அப்படிதான் வந்து அவங்க கவர் பண்ணி வச்சிருந்தாங்க. பாண்டியன் படம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்கி எடுக்கிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டெக்னீஷியனுக்காக தலைவர் ஃப்ரீயா செஞ்சு கொடுத்த படம். இந்த படத்தை எப்படியாவது தன்னுடைய தேட்டர்ல எடுக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு திருப்பத்தூர் ராம் திரையரங்க உரிமையாளருடைய மகன். அவரும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு. அப்போ அவங்க பக்கத்து திரையரங்கு அவங்க எப்படியோ படத்தை வாங்கிட்டாங்க, இவரால் முடியல. உடனே அவங்க அப்பா கிட்ட கோச்சிக்கிட்டு அவரு தற்கொலைக்கு முயற்சி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போயிட்டாங்க. உடனே தலைவருக்கு இந்த செய்தி காதுக்கு போகுது. இந்த மாதிரி தலைவர்கிட்ட இவர் போய் நேரா போய் போக அழுதுருக்காரு, காலில் விழாத குறையா, எப்படியாவது எனக்கு அந்த படத்தை கொடுங்க, இல்லைன்னா திருப்பு வந்து ஏதாவது தற்கொலைக்கு முயற்சி செஞ்சு ஏதாவது அவன் விபரீத முடிவு எடுத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அவங்களுக்கு பாண்டியன் படத்தை கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த திரையரங்கில் ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு கிராமப்புறம் தான் அந்த டவுனு. அங்க பாத்தீங்கன்னா அறுபது நாள் கண்டினியூ ஓடி இருக்குங்க. எல்லாரும் சொல்லுவாங்க பாண்டியன் படம் சரியா ஓடலன்னு. பாண்டியன் படம் மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லைங்க, அந்த டைம்ல வந்து அண்ணாமலை அதுவும் தொண்ணூத்தி ரெண்டு தான் வெளியாச்சு. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அண்ணாமலை அளவுக்கு இது ஓடலைன்னாலும் ஆனா பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கிராமப்புறத்திலேயே பாத்தீங்கன்னா அந்த ராம் திரையரங்குலயே அறுபது நாளுக்கு மேல ஓடி இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது போல நிறைய தகவல்கள் இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள்னால எப்படி இருப்பாங்க அப்படின்னு உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தலைவர் வழியிலேயே இன்னைக்கு மக்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம தலைவரின் சொந்தங்கள். அது மட்டும் இல்லைங்க, அடுத்த படமான நைன்டி த்ரீல பாத்தீங்கன்னாக்கா வள்ளி அப்படின்ற படம் தலைவர் எடுத்தாங்க. உடனே முதல் ஆளா அவங்கள கூப்பிட்டு அந்த ராம் திரையரங்க கூப்பிடுப்பா, ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த காப்பி, உங்களுக்கு எந்த காசும் வேணாம் எதுவும் வேணாம், ஃப்ரீயாவே எடுத்துங்க, அட்வான்ஸ் எல்லாம் தேவையில்லை, நீங்க படத்தை ஓட்டுங்க, ஏன்னா உங்க பையனை பத்திரமா பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் மொதல் பிரிண்டா அவங்களுக்கு கொடுத்தாராம். ஏன்னா ரசிகர்கள் மேல அவ்வளோ அளவு கடந்த ஒரு அன்பும் அக்கறையும் உடையவர் அப்படின்றத இந்த ஒரு பதிவு உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் எப்படி வேணாலும் பிஸ்னஸ் பார்த்துருக்கலாம், ஆனா அது பிஸ்னஸா பார்க்கல, அவரு தன் ரசிகர்களை அன்பாகவே பாசமாகவே பார்த்துருக்காரு அப்படின்றத கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் தன்னுடைய திரையரங்குல வரல அப்படின்னு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. திருப்பத்தூர்ல ராம் தேட்டரி இந்த கண்டிப்பா இப்போ அவர் அங்க ஓனரா தான் இருப்பாரு. ஏன்னா அப்பா அப்பா தான் ஓனரா இருந்திருப்பாரு, இவர் மகன். ஆனா இப்போ அவர் ஓனரா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. யாருக்கா தெரிஞ்சு அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இதை பத்தி ஏதாவது தகவல் இருந்தா கண்டிப்பா தெரிவிங்க. கண்டிப்பா அவர் வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவரை பார்க்கணுன்ற போல ஒரு ஆர்வமா தான் அதை நான் சொல்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.